என்ன சார் நடக்குது தமிழ்நாட்டில்? இது என்ன தமிழ்நாடா இல்ல சுடுகாடா? இதுதான் நீங்க சொன்ன திராவிட மாடல் அரசா, ஆட்சியா? இல்ல RS Bharathi போன்றவர்களுக்கெல்லாம் அறிவிழந்து பேசுகிறாரா? அவர் பக்க சென்னையில் இருக்கக்கூடிய கீழ்ப்பாக்கத்துல கொண்டு போய் சேர்த்துருங்க தயவு செய்து. மாணவர்களை பார்த்து நாய் அப்படிங்கிறாரு. நாயெல்லாம் பட்டம் படி, அப்ப பட்டம் படிச்சவெல்லாம் BA பட்டம் படிச்சவெல்லாம் நாயா? திமுக போட்ட பிச்சை அப்படிங்கிற ஒரு திமுக போட்ட பிச்சையினால RS Bharathi பிழைச்சிருக்கலாம், இல்ல RS Bharathi படிச்சிருக்கலாம். சென்னை மாநகரத்துல இத்தனை படுகொலைகள்லாம் நடக்குது அப்படின்னா அப்ப காவல்துறையை தன்னுடைய கட்டுப்பாட்டில் வைத்திருக்கக்கூடிய முதலமைச்சர் வெட்கி தலைகுனிய வேண்டும். என்னென்ன படுகொலைகள்லாம் நடக்க போதோ, என்னென்ன சம்பவங்கள்லாம் காத்திருக்க போதோ அப்படின்னு தெரியல. ஆனால் சட்டம் ஒழுங்கை காப்பாற்றக்கூடிய முதலமைச்சர் தன்னுடைய மகனை துணை முதலமைச்சரா எப்ப ஆக்கலாம், அவருக்கு எப்போ மகுடம் சூட்டலாம் அப்படின்னு காத்துக்கிட்டு இருக்கிறாரு. திராவிட மாடல் ஆட்சியில எப்ப எது நடக்குன்னு தெரியல. கஞ்சா போதையில வந்து வெட்டுவானோ குத்துவானோ, இல்ல குடிச்சிட்டு வந்து வெட்டுவானோ குத்துவானோ, இல்ல செல்போனை படிச்சுட்டு போயிடுவானோ. Hindu Tamil media நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ரா ராஜேஷ். இன்றைய அரசியல் கள நிலவரம் குறித்து இந்த வீடியோவில் முழுமையாக பார்க்கலாம். வாருங்கள், வீடியோவுக்குள் போகலாம். தமிழ்நாட்டில் என்ன நடந்துகிட்டு இருக்கு? தமிழகத்தின் தலைநகரம் சென்னை தற்போது கொலை நகரமாக மாறியிருக்கிறது. தமிழ்நாட்டில் எங்க பார்த்தாலும் படுகொலை, திருட்டு, பாலியல் வன்கொடுமை, ஆணவ கொலைகள், கள்ளச்சாராயம் அருந்தி பலர் இறந்து விட்டார்கள். தமிழ்நாட்டில் என்ன நடக்குது? இதையெல்லாம் கட்டுக்குள் கொண்டு வரக்கூடிய முதலமைச்சர் என்ன செய்கிறார்? காவல்துறை என்ன செய்து கொண்டிருக்கிறது? இதுதான் இங்க கேள்விக்குறி. தமிழ்நாட்டில் தொடர்ந்து பல இடங்கள்ல அரசியல் பிரபலங்கள் படுகொலை செய்யப்படுகிறார்கள். அதிலும் குறிப்பாக நெல்லையில் காங்கிரஸ் பிரமுகர் ஒருவர் படுகொலை செய்யப்பட்டார். அடுத்ததாக சேலத்தில் அதிமுக பிரமுகர் ஒருவர் படுகொலை செய்யப்படுகிறார். அதன் தொடர்ச்சியாக சென்னையில், அதுவும் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்களுடைய சொந்த தொகுதியில் இந்த படுகொலை நடந்திருக்கிறது. பகுஜன் சமாஜ் கட்சியினுடைய தமிழ்நாடு தலைவர் திரு ஆம்ஸ்ட்ராங் அவர்கள் அவர் வீட்டு வாசல் அருகிலேயே வெட்டி படுகொலை செய்யப்பட்டிருக்கிறார்.
இந்த துணிச்சல் அவர்களுக்கு எப்படி வந்தது? இந்த கொலை நடக்க காரணம் என்ன? காவல்துறையினர் பல்வேறு தகவல்களை தெரிவித்திருக்கிறார்கள். அது உண்மையா அப்படிங்கிறத பார்க்கலாம். அதாவது திரு ஆம்ஸ்ட்ராங் அவர்கள் அம்பேத்கர் சித்தாந்தத்தை கொண்டு தமிழ்நாட்டில், அதுவும் குறிப்பாக சென்னையில் பகுஜன் சமாஜ் என்கின்ற அந்த கட்சியினுடைய பிரதிநிதியாக இருக்கிறார். அம்பேத்கர் சித்தாந்தத்தை பெரும்பாலான பகுதிகளில் சென்னையில் அவர் கொண்டு சென்றிருக்கிறார். அவருக்கென்று ஒரு இளைஞர் பட்டாளம் இருக்கிறது. ஆனால் என்னதான் அம்பேத்கர் சித்தாந்தத்தை அவர் கொண்டிருந்தாலும் கூட இந்த திராவிட மாடலையும் இந்த திராவிட கட்சிகளையும் கடுமையாக எதிர்த்தவர். அவர் ஒரு வீடியோல கூட குறிப்பிட்டு சொல்லியிருக்கிறார், இன்னைக்கு ஸ்டாலின் முதலமைச்சரா இருக்கிறாரு, நாளைக்கு உதயநிதி வருவாரு, நம்மெல்லாம் அந்த கட்சிக்கு கூட்டணி போய் உதயநிதியை முதலமைச்சர் ஆக்கிறதுக்காக நம்ம கட்சி வச்சிருக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப கடுமையாலாம் சாடி இருப்பாரு. ஸோ குறிப்பா பார்த்தீங்கன்னா அந்த திராவிட கட்சிகளை மிகவும் கடுமையாக சாடிய ஒரு மனிதர். நிறைய வழக்கறிஞர்களை அவர் உருவாக்கி இருக்கிறார். அவருக்கென்று ஒரு இளைஞர் பட்டாளம் எப்பொழுதும் அவருடன் வலம் வந்து கொண்டே இருந்திருக்கிறது. இந்த சம்பவம் நடைபெற்ற அன்று அதிக இளைஞர்கள் அவருடன் இல்லை. சுகி டெலிவரி பாய்ஸ் அந்த வேடத்தில் வந்த மர்ம நபர்கள் அவரை வெட்டி படுகொலை செய்யப்பட்டதாக காவல்துறை தெரிவித்திருக்கிறார்கள். அந்த கொலை பின்னணியில் ஆற்காடு சுரேஷ் அவருடைய தம்பி மற்றும் கூட்டாளிகள் இருப்பதாக காவல்துறை தகவல் தெரிவித்திருக்கிறது. இது உண்மையிலேயே அந்த படுகொலைக்கு காரணம் ஆற்காடு சுரேஷ் கொல்லப்பட்டதனுடைய பழிவாங்கல் தானா என்பது ஒரு கேள்விக்குறியா இருக்கு. நமக்கு மட்டும் அந்த கேள்விக்குறி அல்ல, திரு தொல் திருமாவளவன் அவர்களுக்கும் ஒரு கேள்வி அவர் எழுப்பியிருக்கிறாரு. உண்மையான குற்றவாளிகளை கண்டுபிடிக்க வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்கிறாரு. ஸோ அப்படி இருக்கும் பொழுது இந்த ஆற்காடு சுரேஷ் தம்பி மற்றும் அவருடைய கூட்டாளிகள் இந்த கொலையில் உண்மையான குற்றவாளிகளா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வலுவான சந்தேகம் எழுந்திருக்கிறது. நம்ம இந்த கொலையை எந்த கோணத்துல பார்க்கிறோம் அப்படின்னா, ஏன் இது ஒரு அரசியல் படுகொலையாக இருக்கக்கூடாது என்று ஒரு கோணத்தில் பார்க்க வேண்டிய கட்டாயம் இருக்கிறது. காரணம் என்ன அப்படின்னு என்னன்னு கேட்டீங்கன்னா, ஸோ ஒரு வளர்ந்து வரக்கூடிய ஒரு தலைவர், அதுவும் அம்பேத்கர் சித்தாந்தத்தை உள்வாங்கியவர், அதிலிருந்து மாறுபட்டு திராவிட சித்தாந்தத்திற்கு எதிராக குரல் கொடுக்கக்கூடிய ஒரு தலைவர், எங்கே தனக்கு போட்டியாக வந்து விடுவாரோ என்று சிலர் இதை வந்து செய்திருக்க வாய்ப்பு உண்டு. ஒரு அரசியல் கொலையாக இருக்கக்கூடாது. காவல்துறையும் இதை இப்படித்தான் வந்து ஒரு கோணத்துல பார்ப்பாங்க. அந்த கோணத்துல தான் நம்மளும் பார்க்கிறோம். அதே போல தமிழ்நாட்டில் பல படுகொலைகள் தொடர்ந்து நடந்து கொண்டுதான் இருக்கிறது. காவல்துறை வந்து என்ன செய்து கொண்டு இருக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு மக்களுக்கு ஒரு கேள்வியாக இருக்கிறது. அண்மையில் தான் கள்ளக்குறிச்சியில் கள்ளச்சாராயம் அருந்தி 65க்கு மேற்பட்ட கொலை அப்படின்னு சொல்லலாம், படுகொலை நடந்திருக்குது. ஸோ கிட்டத்தட்ட திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சி பொறுப்பேற்றதிலிருந்து ஏகப்பட்ட படுகொலைகள், அந்த 65 படுகொலையும் சேர்த்து ஒரு மாநில அரசு மக்களை பாதுகாக்க வேண்டும், ஆனால் மக்களை பாதுகாக்கவில்லை. ஒரு அரசியல் கட்சி தலைவர்களை பாதுகாக்க வேண்டும், அதுவும் பாதுகாக்கவில்லை. திரு ஆம்ஸ்ட்ராங் அவருக்கு 5 முறை அவருடைய உயிருக்கு அச்சுறுத்தல் இருந்ததாக உளவுத்துறை அவரிடம் தெரிவித்திருக்கிறது. 5 முறை அவருடைய உயிருக்கு அச்சுறுத்தல் இருக்கிறது என்று சொன்னால் அவருக்கு உரிய பாதுகாப்பு கொடுக்க வேண்டியது யாருடைய கடமை? அப்படி என்றால் பாதுகாக்க தவறியவர்கள் யார்? இன்னைக்கு சென்னை மாநகரத்தினுடைய போலீஸ் கமிஷனர் அவர்களை அதிரடி மாற்றம் செய்திருக்கிறார்கள். ஏன் அவரை வந்து அதிரடி மாற்றம் செய்ய? ஸோ தவறு எங்க நடக்குது? ஒரு மாநிலத்துல, அதுவும் தலைநகர்ல நடக்குது அப்படின்னா ஒரு காவல்துறை ஆணையரை வந்து பணியிட மாற்றம் பண்ண எல்லாம் சரியாயிடுமா? அப்போ இதற்கெல்லாம் பொறுப்பேற்றுக் கொண்டு முதலமைச்சர் தான் பதவி விலக வேண்டும். தமிழகத்தில் சட்டம் ஒழுங்கு சீர்குலைந்திருக்கிறது. தொடர்ந்து பலர் படுகொலை செய்யப்படுகிறார்கள். 65 குடும்பத்தினுடைய பெண்கள் தாலி அறுத்திருக்கிறார்கள். இதற்கெல்லாம் பொறுப்பேற்று முதலமைச்சர் தான் பதவி விலகி இருக்க வேண்டும். அதையெல்லாம் விட்டுட்டு காவல் ஆணையர்களை வந்து பணியிட மாற்றம் பண்ணா எல்லாம் சரியாயிடுமா? மக்கள் எந்த கேள்வியும் கேட்டக்கூடாது. இந்த அரசு வாழ்க, திராவிட மாடல் வாழ்க அப்படின்னு இந்த ஆட்சி முடிகிற வரைக்கும் சொல்லிக்கிட்டே இருக்கணும் அப்படின்னு நீங்க நினைக்கிறது எந்த வகையில் நியாயம்? இந்த மக்களுக்கு இழைக்கப்படுகின்ற அநீதிகள் கொஞ்சம் நஞ்சம் அல்ல. நம்ம போற இடங்கள்லாம் மக்கள் சொல்றாங்க, எப்போ இந்த ஆட்சி முடியும் தெரியல, நாங்க படாத பாடுபடுறோம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த மக்கள் செல்லும் இடமெல்லாம் அவர்கள் சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். இந்த சென்னை மாநகரத்துல இத்தனை படுகொலைகள்லாம் நடக்குது அப்படின்னா அப்ப காவல்துறையை தன்னுடைய கட்டுப்பாட்டில் வைத்திருக்கக்கூடிய முதலமைச்சர் வெட்கி தலைகுனிய வேண்டும். அவர் முழுமையா பொறுப்பேற்கணும். அதெல்லாம் பொறுப்பேற்காம நம்ம ஆணையரை மாற்றுறது, அப்புறம் ஆட்சியரை வந்து பணியிட மாற்றம் பண்றது, அப்புறம் அங்க இருக்கக்கூடிய மாவட்ட துணை காவலரை வந்து பணியிட மாற்றம் பண்றது, ஸோ இதுலலாம் தப்பிக்க முடியாதுங்க. இன்னைக்கு நீங்க வந்து முதலமைச்சர் வந்து வெளியில வீதியில சென்று மக்களிடையே சென்றால் இதுதான் திராவிட மாடலா இல்ல கொலைகார மாடலா அப்படின்னு கேள்வி கேட்கக்கூடிய அளவுக்கு இன்னைக்கு மக்கள் மனதில் இந்த அரசின் மீது ஒரு வெறுப்பு இருக்கிறது.
இது ஒரு புறம் இருக்க, போதை பழக்கம், கஞ்சா பெருக்கெடுத்து ஓடுகிறது. அண்மையில் ஒரு யூடியூபர் ரிச் ஸ்ட்ரீட்ல ஒரு வீடியோ ஷூட் பண்றாரு. கஞ்சா போதையில் இருக்கக்கூடிய சிலர் வந்து அவரை வழிமறைச்சி அவர்கிட்ட இருந்து கேமரா பறிமுதல் பண்றாங்க. கஞ்சா போதையில தான் இருக்கிறாங்க. சென்னையில சர்வ சாதாரணமா கஞ்சா புழக்கத்துல இருக்கு. சென்னை மட்டுமல்ல, தமிழ்நாட்டில் பல இடங்களில் கஞ்சா சர்வ சாதாரணமாக இருக்கிறது. இவற்றையெல்லாம் கட்டுக்குள் கொண்டு வர வேண்டியது யாருடைய பொறுப்பு? நீங்க இந்த மக்களுக்காக என்ன செய்து கொண்டிருக்கிறீர்கள்? தான் நல்லா இருக்கணும், தன்னுடைய குடும்பம் நல்லா இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறது மட்டுமல்ல, இந்த மக்கள் நல்லா இருக்கணும், ஓட்டு போட்ட மக்கள் நல்லா இருக்கணும். நீங்க என்ன சொன்னீங்க? ஜெயிச்சு வந்ததுக்கு அப்புறம் நான் வாக்களித்தவர்களுக்கும் வாக்களிக்காதவர்களுக்கும் முதலமைச்சராக பொறுப்பாக செயல்படுவேன். இதுதான் உங்களுடைய பொறுப்பா? பேப்பரை திறந்தா தினசரி காலை நாளிதழ் படிக்கும் பொழுது அங்க படுகொலை, இங்க படுகொலை, இவனை வெட்டினா அவனை வெட்டினா, என்ன சார் நடக்குது தமிழ்நாட்டுல? இது என்ன தமிழ்நாடா இல்ல சுடுகாடா? இதுதான் நீங்க சொன்ன திராவிட மாடல் அரசா, ஆட்சியா? உங்களை கேள்வி கேட்க வேண்டிய விடுதலை சிறுத்தைகள் கட்சியும் காங்கிரஸ் கட்சியும் இன்று உங்களுக்கு முட்டு கொடுத்துட்டு இருக்கு. மக்கள் இதெல்லாம் பார்த்துக்கிட்டு தான் இருக்கிறாங்க. இந்த ஆம்ஸ்ட்ராங் அவர்களுடைய படுகொலையை கண்டிக்காமல் மென்மையான போக்கை கடைபிடித்தது விசிகா. திருமாவளவன் எங்கேயாவது இந்த அரசை கண்டிச்சு ஒரு கண்டனம் அப்படின்னு பேசியிருந்தாரா? கிடையாது. காங்கிரஸ் கட்சியினுடைய மாநில தலைவர் செல்வ பெருந்தகை எங்கேயாவது கண்டனம் தெரிவிச்சாரா? கிடையாது. இளங்கோவன் ஒருத்தர், EVKS Elangovan, அவர் சொல்றாரு, தமிழ்நாட்டுல 1-2 கொலைகள் நடக்குதுன்றதுக்காக இந்த ஆட்சி சரியில்லைன்னா நம்ம சொல்ல முடியாது அப்படின்னு. ஏன்னா திமுகவினுடைய ஆதரவுல ஜெயிச்சவர் தானே அவரு. திமுகவுக்கு முட்டு கொடுக்கலாம், ஆனா இந்த அளவுக்கு நீங்க முட்டு கொடுக்கறதெல்லாம் வந்து கொஞ்சம் கூட சரி கிடையாது. மக்கள் உங்களை தேர்ந்தெடுத்து ஒரு எம்பி அமைச்சிருக்கிறாங்க, எம்எல்ஏவா தேர்ந்தெடுத்திருக்கிறாங்க. நீங்க என்னடானா திமுகவுக்கு முட்டு கொடுத்துட்டு உக்காந்துட்டு இருக்கீங்க, சிஞ்சா சால்ரா அடிச்சுட்டு உக்காந்துட்டு இருக்கீங்க. இந்த மக்களுக்கு ஆதரவா பேசுவீங்கன்னு பார்த்தா திமுகவுக்கு ஆதரவா பேசிக்கிட்டு இருக்கீங்க. இதுவே அதிமுக ஆட்சியில இந்த சம்பவம் நடந்திருந்தது அப்படின்னா நேரத்துக்கு அதிமுக இருக்கக்கூடிய அமைச்சர்களை என்ன மாதிரி பேசியிருப்பீங்க? எடப்பாடியை பதவி விலகுன்னு சொல்லியிருக்க மாட்டீங்களா? இந்த அரசை கண்டித்து போராட்டம் அறிவிச்சிருக்க மாட்டீங்களா? இன்னைக்கு எந்த போராட்டமும் நீங்க அறிவிக்கலையே, வீதியில் இறங்கி போராடலையே. இந்த அரசை கண்டிச்ச ஒரே ஒரு அறிக்கை உங்களால சொல்ல முடியலையே. அப்ப என்ன மாதிரியான ஒரு முட்டு இதெல்லாம்?
சொல்லுங்க. ஒருத்தர் என்னடானா நாயெல்லாம் பிஏ பட்டம் படிக்குது அப்படிங்கிறாரு. எந்த நாய்ங்க பிஏ பட்டம் படிச்சிருக்கு? இல்ல RS Bharathi போன்றவர்களுக்கெல்லாம் அறிவிழந்து பேசுகிறாரா? அவர் பக்க சென்னையில இருக்கக்கூடிய கீழ்ப்பாக்கத்துல கொண்டு போய் சேர்த்துருங்க தயவு செய்து. மாணவர்களை பார்த்து நாய் அப்படிங்கிறாரு. நாயெல்லாம் பட்டம் படி, அப்ப பட்டம் படிச்சவெல்லாம் பிஏ பட்டம் படிச்சவெல்லாம் நாயா? திமுக போட்ட பிச்சை அப்படிங்கிற ஒரு திமுக போட்ட பிச்சையினால RS Bharathi பிழைச்சிருக்கலாம், இல்ல RS Bharathi படிச்சிருக்கலாம். இந்த மக்கள் ஏன் படிக்கணும்? மக்கள் சொந்த காசுல அவங்களுடைய பெற்றோர்கள் கூலி வேலை செய்து அவங்களை படிக்க வச்சு இன்னைக்கு ஒரு நல்ல வேலையில இருக்கிறாங்க மாணவர்கள்லாம். அது எப்படி திராவிட மாடல் போட்ட பிச்சையா இருக்கும்? என்ன சார், என்ன நடக்குது? RS Bharathi போன்றவர்கள்லாம் மனநலம் பாதிக்கப்பட்டவர்கள். அவர் பேசுன வார்த்தையை நீங்க கண்டிச்சிருக்கீங்களா? RS Bharathi அதற்கு மன்னிப்பு கேட்டிருக்கிறாரா? நாயெல்லாம் கூட பிஏ பட்டம் வாங்குதுன்னா என்ன பேச்சு அது? என்ன ஆணவமா, திமிரா? நான் கேட்கிறேன், திமிரா? இதெல்லாம் தலைக்கணத்தினுடைய உச்சம். உங்களுடைய ஆட்சி எந்த அளவுக்கு சந்தி சிரித்துக் கொண்டிருக்கிறது என்பதை பாருங்கள். தவறு செய்தவர்களை நீங்கள் ஒருபோதும் கண்டிக்கிறது கிடையாது. கள்ளக்குறிச்சி சம்பவத்துல முத்துசாமியை நீங்க பதவி விலக சொன்னீங்களா? வேற அமைச்சரை தேர்ந்தெடுத்தீங்களா? முத்துசாமியை கண்டிச்சீங்களா? கிடையாது. சட்டத்துறை அமைச்சர், இன்னைக்கு தமிழ்நாட்டுல சட்டம் ஒழுங்கு சீர்குலைந்து போயிருக்கிறது, சட்டத்துறை அமைச்சரை பதவி விலக சொன்னீங்களா? கிடையாது. எல்லாரையும் நீங்க பாதுகாத்துட்டு வந்துட்டு இருக்கீங்க. திரு ஸ்டாலின் அவர்கள் எல்லா திமுக காரர்களையும் பாதுகாத்து கொண்டு வந்திருக்கிறார். கள்ளக்குறிச்சி சம்பவத்தில் திமுக பிரமுகர்களுக்கு தொடர்பு இருக்கிறது, இல்லாம கிடையாது. ஆனால் அவர்களையும் பாதுகாத்துக் கொண்டிருக்கிறீர்கள். அதிலிருந்து மக்களை மடைமாற்றம் செய்வதற்காக 10 லட்சம் ரூபாய் அறிவிச்சிட்டீங்கன்னா யாரும் பேச மாட்டாங்க. இப்போ கள்ளக்குறிச்சி சம்பவம் மறைஞ்சிருச்சு. இப்போ ஆம்ஸ்ட்ராங் அவர்களுடைய படுகொலை சம்பவம் வந்து இப்போ பரவலா பேசப்படுது. அடுத்து ஒரு சம்பவம் நடக்கும், மக்கள் இதெல்லாம் மறந்துட்டு அடுத்த சம்பவத்துக்கு போயிடுவாங்க. ஸோ இதுதானே உங்களுடைய எண்ணம். மக்கள் வெளியில நடமாடுறதுக்கு பயப்படுறாங்க. எப்போ எது நடக்கும் தெரியலங்கிறான். வீட்டை விட்டு வெளியில வர்றதுக்கு பயப்படுறான். அந்த அளவுக்கு இருக்கு உங்களுடைய ஆட்சி. ஒரு மார்க்கெட்டுக்கு போக முடியல, நிம்மதியா வீட்டுல படுக்க முடியல, இரவு நேரங்கள்ல எங்கேயும் பயணம் பண்ண முடியல. மக்கள் பயந்து பயந்து வாழ்ந்துகிட்டு இருக்கிறான் இந்த திராவிட மாடல் ஆட்சியில. எப்ப எது நடக்கும் தெரியல. கஞ்சா போதையில வந்து வெட்டுவானோ குத்துவானோ, இல்ல குடிச்சிட்டு வந்து வெட்டுவானோ குத்துவானோ, இல்ல செல்போனை பறிச்சுட்டு போயிடுவானோ, இல்ல பணத்தை பிடிங்கிட்டு போயிடுவானோ, இப்படிதான் மக்கள் வாழ்ந்துகிட்டு இருக்கான், பயத்தோட வாழ்ந்துகிட்டு இருக்கிறான். இதுதான் நீங்க கொடுக்கக்கூடிய ஆட்சியினுடைய லட்சணமா?
உங்களை யாரும் கேள்வி கேட்கக்கூடாதுன்னு நினைச்சிட்டு இருக்கீங்களா? ஒருவேளை எதிர்த்து கேள்வி கேட்டா அவர்கள் மீது வழக்கு போட்டுருவீங்க, உடனே அவரை கைது பண்ணுவீங்க. இதை தவிர்த்து உங்களால என்ன பண்ண முடியும்? நீங்க என்னதான் குரல் வலையை வந்து நசுக்குனாலும் என்னை போன்ற எளியவர்களினுடைய குரல் ஒலித்துக் கொண்டுதான் இருக்கும். ஃபேஸ்புக்ல ஒருத்தன் ட்வீட் போட்டா உடனே அவனை கைது பண்ண வேண்டியது, யூடியூப்ல ஒரு வீடியோ எவனா போட்டானா உடனே அவனை கைது பண்ண வேண்டியது, கள்ளக்குறிச்சியில சாராய வித்தானா அவனை கைது பண்றதுக்கு வக்கு இல்லை, ஃபேஸ்புக்ல ட்விட்டு போட்டவனெல்லாம் கைது பண்ணிட்டு உக்காந்துட்டு இருக்கீங்க. இதுதான் உங்க ஆட்சியினுடைய லட்சணமா? திராவிட மாடல் அரசு அப்படின்னு சொல்லிக்கிட்டு தயவு செஞ்சு வெளியில சொல்லிக்கிட்டு இருக்காதீங்க, மக்கள் காரி உமிழ்ந்து விடுவார்கள். இந்த ஸ்டாலின் தான் வராரு, விடியல் தர போறாருன்னு இன்னைக்கு அந்த பாட்டை யாரையாவது போட சொல்லுங்க பார்ப்போம், சிரிச்சிடுவாங்க. உங்களுடைய ஆட்சி மிகவும் கேவலமான ஒரு ஆட்சியாக மாறிக்கொண்டிருக்கிறது. இருக்கக்கூடிய இந்த 2 வருஷத்துல இன்னும் தமிழ்நாட்டில் என்னென்ன படுகொலைகள்லாம் நடக்க போதோ, என்னென்ன சம்பவங்கள்லாம் காத்திருக்க போதோ அப்படின்னு தெரியல. ஆனால் சட்டம் ஒழுங்கை காப்பாற்றக்கூடிய முதலமைச்சர் தன்னுடைய மகனை துணை முதலமைச்சரா எப்போ ஆக்கலாம், அவருக்கு எப்போ மகுடம் சூட்டலாம் அப்படின்னு காத்துக்கிட்டு இருக்கிறாரு. அவருக்கு ஜால்ரா போடுறதுக்கு சில அமைச்சர்கள்லாம், திமுகவில் இருக்கக்கூடிய அமைச்சர்கள், எம்பிக்கள் எல்லாம் வரிசைகளை காத்துக்கிட்டு இருக்கிறாங்க. அடுத்தது உதயநிதி வாழ்கன்னு சொல்றதுக்கு. ஏற்கனவே பாராளுமன்றத்துல உதயநிதி வாழ்கன்னு சொல்லிட்டாங்க. பாராளுமன்றத்தில் இருக்கக்கூடிய அந்த வடநாட்டில் இருக்கக்கூடியவர்கள்லாம் என்னடா கேவலம் இது, ஓட்டு போட்ட மக்களுக்கு நன்றி சொல்லுவாங்கன்னு பார்த்தா இங்க வந்துட்டு உதயநிதி வாழ்க, ஸ்டாலின் வாழ்க, கருணாநிதி வாழ்கன்னு இருக்காங்க. வாக்களித்த மக்கள் வாழ்கன்னு சொல்லல, ஓட்டு போட்டது இந்த தமிழ்நாட்டு மக்கள், இந்த மக்கள் வாழ்க, எனக்கு வாக்களித்த மக்கள் வாழ்கன்னு நீங்க பாராளுமன்றத்துல முழங்கியிருந்தீங்கன்னா நீங்கள் உண்மையான தமிழர்கள். ஆனால் நீங்க தான் திராவிட மாடலாச்சே. அதனால நீங்கள் மக்களையும் மதிப்பதில்லை, சட்டத்தையும் மதிப்பதில்லை. இந்த தமிழ்நாடு எங்கே போய் கொண்டிருக்கிறது என்பது கேள்விக்குறியாகத்தான் இருக்கிறது. இனி வரும் காலம் உண்மையிலேயே ஒரு ஆபத்தான காலம்தான். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.